அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கர் விபுதர் IAS அகாடமிலிருந்து. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்துட்டு 8th புது புக்கில் ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்துட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 6th 7th term வைஸாக நம்ம ஒரு 30 கொஸ்டின் டெட் எக்ஸாம்காண்டி ரெடி பண்ணி போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க நம்ம வீடியோவில் போயிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு பேப்பர் பெண்ணை எடுத்து ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே வந்துட்டு ஆன்சர் போடுங்க. நான் ஒவ்வொரு கொஸ்டினையும் வாட்சி 4 ஆப்ஷன் சொல்லி தான் ஆன்சர் சொல்லுவேன். ஸோ 30க்கு எவ்வளோ மார்க் வருது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க கொஸ்டின்ல போகலாம். தெய்வத்தால் ஆகாத நின்று முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்தியா விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர் யார்? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Thiruvika, option D Namakkal கவிஞர். சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். இந்தியா விஜயா போன்ற இதழ்களை நடத்தியவர். அப்ப குயில் அப்படின்ற இதழை நடத்தியவர் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து பாருங்க, சரியான கூற்றை கண்டறிய. பாரதியாரை பற்றி சரியான கூற்று. 1, சந்திரிகையின் கதை தராசு உரைநடை நூல்கள். 2, வசன கவிதைகளையும் சீட்டு கவிதைகளையும் எழுதினார். 3, சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி என்றெல்லாம் பாராட்டினார் பாரதிதாசன். ஆப்ஷன் ஏ கூற்று 1 சரி, ஆப்ஷன் பி கூற்று 2 சரி, ஆப்ஷன் சி கூற்று 3 சரி, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவர், இந்த மாதிரிலாம் வந்துட்டு பாரதிதாசன் பாரதியாரை வந்து புகழ்ந்திருப்பாரு. அடுத்து பாருங்க, மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? Option A Nannul, option B Thandi Alangaram, option C Veera Choliyam, option D Tolkappiyam. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தொல்காப்பியம். இதோட பொருள் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, தொல்காப்பியத்துல சொல்லப்பட்டிருக்கிற மரபு மாறிச்சு அப்படின்னா அது தமிழ் சொற்களா இருக்காது அப்படின்றது தொல்காப்பியத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மரபு நிலை திரியின் பிரிதி பிரிதாகன்றதுக்கான பொருள் இதுதான். அடுத்து பாருங்க, செஞ்சொல் மாதர் வல்லைக்கு பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும் என்ற வரியில் முழவு என்பதன் பொருள். முழவு என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ இரக்கம், ஆப்ஷன் பி இசைக்கருவி, ஆப்ஷன் சி வெட்கம், ஆப்ஷன் டி படித்தல். சரியான விடை ஆப்ஷன் பி இசைக்கருவி. அடுத்து பாருங்க, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் இது? Option A Tolkappiyam, option B Veera Choliyam, option C Nannul, option D Thandi Alangaram. இது எளிமையா போட்டுடலாம். ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். அடுத்து பாருங்க, தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? Option A 3, option B 4, option C 5, option D 6. சரியான விடை ஆப்ஷன் ஏ 3. எழுத்து சொல் பொருள் அப்படின்ற 3 அதிகாரங்களை கொண்டது. அடுத்து பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை. கூற்று: தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன. விளக்கம்: அரச்சலூர் கல்வெட்டு இதற்கு சான்றாகும். ஆப்ஷன் ஏ கூற்று சரி, சரியான விளக்கம். ஆப்ஷன் பி இரண்டும் தவறு. ஆப்ஷன் சி கூற்று சரி, விளக்கம் தவறு. ஆப்ஷன் டி கூற்று தவறு, விளக்கம் சரி.
இதற்கான சரியான விடை கூற்று சரி, சரியான விளக்கம். ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, செந்தமிழ் அந்தணர் என அழைக்கப்பட்டவர் யார்? Option A Thiruvika, option B Veeramamunivar, option C Ilangumaranar, option D VOC. சரியான விடை ஆப்ஷன் சி இளங்குமரனார். அடுத்து பாருங்க, தொல்காப்பியம் ஒவ்வொரு அதிகாரமும் டேஸ் இயல்களை கொண்டது. Option A 9, option B 4, option C 6, option D 3. சரியான விடை இயல் 1 to 9, அதிகாரம் 3, தொல்காப்பியத்தில் வந்து இயல் 1 to 9. Option A சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, பொறுத்துக. யானை, பரல், பசு, குட்டி, ஆடு, கன்று, புலி, கன்று. இதை வந்து நீங்க சரியா பொருத்தணும். இந்த கன்று வந்து பொறுத்துகையில வைக்கிறதுனால கொஞ்சம் குழப்பம் இருக்கும். பட் அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு ஆன்சர் செட் பண்ணல, அதனால கரெக்டா பொருத்துங்க. யானை, யானை கன்றுன்னு தான் சொல்லுவோம். பசு, பசுவும் கன்று தான். ஆடு, ஆட்டுக்குட்டி, புலி, பரல். 4 3 2 1. ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, விலங்குகளின் சரியான ஒளிமரபை கண்டறிய. ஆப்ஷன் ஏ புலி உருமும், ஆப்ஷன் பி பசு கத்தும், ஆப்ஷன் சி ஆடு கதறும், ஆப்ஷன் டி யானை முழங்கும். இதுல வந்து சரியான ஒளிமரபு தான் கேட்டிருக்காங்க. சரியான மொழிமரபு ஆப்ஷன் ஏ புலி உருமும். பசு வந்து கத்தும்னு போட்டிருக்கு, பசு வந்து கதறும், ஆடுதான் வந்துட்டு கத்தும், யானை வந்து பிளிரும். அப்போ முழங்கு எது முழங்கும் அப்படின்னா சிங்கம் முழங்கும். அடுத்து பாருங்க, கடைச்சங்க காலத்தில் தமிழத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ வட்டெழுத்து, ஆப்ஷன் பி தமிழ் எழுத்து, ஆப்ஷன் சி கண்ணெழுத்து, ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரம். சரியான விடை ஆப்ஷன் சி கண்ணெழுத்து. அடுத்து பாருங்க, தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர். Option A Bharathidasan, option B Thanthai Periyar, option C VOC, option D Perunchithiranar. சரியான விடை ஆப்ஷன் பி தந்தை பெரியார். அது பாருங்க, வினை மரபில் சரியானவற்றை கண்டறிய. ஆப்ஷன் ஏ பானை வனைதல், ஆப்ஷன் பி இலை கொய், ஆப்ஷன் சி பூப்பறி, ஆப்ஷன் டி பால்குடி. சரியான விடை, சரியான வினைமரபு கேட்கிறாங்க. ஆப்ஷன் ஏ பானை வனைதல் தான் வந்துட்டு சரியான வினைமரபு. இலையை வந்துட்டு பறிக்கணும், பூ வந்து கொய்யணும், பால் வந்து பருகணும். அடுத்து பாருங்க, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுவர். Option A Vanidasan, option B Kannadasan, option C Bharathidasan, option D Pavanan. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாணிதாசன். அடுத்து பாருங்க, எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர். Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Veeramamunivar, option D VOC. சரியான விடை ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். அடுத்து பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் எத்தனை? Option A 42, option B 43, option C 41, option D 40. சரியான விடை ஆப்ஷன் ஏ 42. அடுத்து பாருங்க, ரா இளங்குமரனார் எழுதிய நூல்களை கண்டறி. ஆப்ஷன் ஏ இலக்கண வரலாறு, ஆப்ஷன் பி தமிழிசை வரலாறு, ஆப்ஷன் சி தனித்தமிழ் இயக்கம், ஆப்ஷன் டி இவை அனைத்தும். சரியான விடை ஆப்ஷன் டி இவை அனைத்தும். அடுத்து பாருங்க, வல்லைப்பாட்டு எப்போது பாடப்படும்? ஆப்ஷன் ஏ நெல் அறுக்கும் போது பாடப்படும் பாடல், ஆப்ஷன் பி நாற்று நடும்போது பாடப்படும் பாடல், ஆப்ஷன் சி நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல், ஆப்ஷன் டி நெல் அவிக்கும் போது பாடப்படும் பாடல். சரியான விடை ஆப்ஷன் சி நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல். அடுத்து பாருங்க, வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம்.
ஆப்ஷன் ஏ தலை, ஆப்ஷன் பி மார்பு, ஆப்ஷன் சி மூக்கு, ஆப்ஷன் டி கழுத்து. சரியான விடை ஆப்ஷன் பி மார்பு. ஓகேவா? தலை எதை இடமாக கொண்டு பிறக்கும்? எந்த எழுத்து இடமாகனா ஆயுத எழுத்து தலை இடமாக கொண்டு பிறக்கும். மூக்கு வந்து மெல்லின எழுத்தை வந்து இடமாக கொண்டு பிறக்கும். கழுத்து இடையின எழுத்து. அப்ப உயிரெழுத்துக்கள் எதை இடமாக கொண்டு பிறக்கும் அப்படின்னா அதுவும் கழுத்து தான். உயிரெழுத்துக்களும் கழுத்துல தான் பிறக்கும், இடையின எழுத்துக்களும் வந்துட்டு கழுத்துல தான் பிறக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா இடையின எழுத்து கழுத்து அப்படின்றத வந்துட்டு நீங்க எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படின்னா மார்பு வல்லினம், மூக்கு இடையினம், இதுக்கு இடையில கழுத்து தான் இருக்கு. அப்ப கழுத்து இடையினம், இடையில் வந்தா அதனால இடையினம். அடுத்து பாருங்க, இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்து. ஆப்ஷன் ஏ இ இ, ஆப்ஷன் பி உ உ, option C A A, option D ஆ ஆ. சரியான விடை ஆப்ஷன் பி உ உ. அடுத்து பாருங்க, செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்களாகும் நந்தா விளக்கணியா நாயி என்ற பாடியவர் யார்? Option A Bharathiyar, option B Kasi Anandar, option C Arangan, option D Bharathidasan. சரியான விடை ஆப்ஷன் சி து அரங்கன். அடுத்து பாருங்க, பறவைகளின் ஒளிமரபுகளை தவறானதை காண்க. மயில் அகவும், கிளி பேசும், கூகை கூவும், காகம் கரையும். தவறானது வந்து ஆப்ஷன் சி கூகை வந்து குளரும். கூகை வந்து குளரும். அப்ப எது கூவும்? குயில் கூவும். அது வந்து தொடுவானம் யாரோட நூல்? Option A Pavannan, option B Vanidasan, option C Bharathidasan, option D Kannadasan. Thoduvanam, Kodimullai, Tamizhachi இதெல்லாம் வந்துட்டு வாணிதாசனோட நூல்கள். ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். அதுக்கப்புறம் அமெரிக்காவின் பூசா சவுண்ட் என்னும் இடத்தை சுற்றி வாழ்ந்தவர்கள் எந்த பழங்குடியினர்? ஆப்ஷன் ஏ தோடர், ஆப்ஷன் பி இருளர், ஆப்ஷன் சி காடர், ஆப்ஷன் டி சுகுவாமிஸ். சரியான விடை ஆப்ஷன் டி சுகுவாமிஸ். கோணக்காத்து பாட்டு யாரோட நூல்? Option A Vengampur, option C Rasu, option C Vanidasan, option D Kannadasan. சரியான விடை ஆப்ஷன் ஏ வெங்கம்பூர் சுவாமிநாதன். அடுத்து பாருங்க, தமிழக பழங்குடிகள் என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Vengampur Saminathan, option B Geetha, option C Bhaktavatsala Bharathi, option D Madhuri Ramesh. தமிழக பழங்குடிகள் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி பக்தவாச்சல பாரதி. அடுத்து பாருங்க, பழங்குடி சமுதாயத்தினர் தாங்கள் பேசும் மொழியை டேஸ் என்று அழைத்தனர். ஆப்ஷன் ஏ ஆள் அளப்பு, ஆப்ஷன் பி தாள் அளப்பு, ஆப்ஷன் சி கால் அளப்பு, ஆப்ஷன் டி ஏழு அளப்பு. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆள் அளப்பு. அடுத்து பாருங்க, பின் வருவனவற்றில் ஏவல் வினைமுற்று சொல் எது? ஆப்ஷன் ஏ செல்க, ஆப்ஷன் பி ஓடு, ஆப்ஷன் சி வாழ்க, ஆப்ஷன் டி வாலிய. சரியான விடை ஆப்ஷன் பி ஓடு. மத்ததெல்லாம் பாருங்க, செல்க, வாழ்க, வாலிய, கா, இய, இயர், அல் இந்த மாதிரி முடிஞ்சுச்சு அப்படின்னா அது வந்து வியங்கோள் வினைமுற்றுல வந்து வரும். ஓகேவா?
வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் இந்த இதுல வர்றது எல்லாமே வேங்கோல் வினைமுற்று. அடுத்து பாருங்க, உலக ஓசோன் நாள் எது? Option A February 2, option B September 16, option C October 6, option D March 20. சரியான விடை ஆப்ஷன் பி செப்டம்பர் 16. 30 கொஸ்டின் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு 30க்கு எவ்வளவு கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். Thank you.